தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பெற்றிருப்பவர் அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ். அவருடைய இன்றைய சொத்து மதிப்பு 18.45 லட்சம் கோடி ரூபாய். பெசோஸின் முதல் திருமணம் 1993ல் மெக்கன்சி ஸ்காட் என்பவருடன் நடந்தது. 25 ஆண்டு திருமண வாழ்வு இருவருக்கும் கசந்ததால் 2019ல் விவாகரத்து பெற்றனர். விவாகரத்துக்காக பெசோஸ் 2.97 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அமேசான் பங்குகளை பெற்றார். விவாகரத்துக்கு முன்பே பெசோஸ் பிரபல பத்திரிகையாளரும் டிவி தொகுப்பாளருமான லாரன் சான்செஸுடன் பழகி வந்தார். மெக்கன்சியை விவாகரத்து செய்த பிறகு அவரை முறைப்படி திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். 2023ல் நிச்சயதார்த்தம், திருமணத்துக்கான சட்டப்பூர்வ ஒப்பந்தமும் செய்திருந்தார். இப்போது 61 வயதாகும் அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் 55 வயதான லாரன் சான்ச்செஸை இத்தாலியின் வெனிஸ் நகரில் நேற்று திருமணம் செய்து கொண்டார். 3 நாட்கள் நடக்கும் திருமண விழா கொண்டாட்டம் வியாழனன்றே தொடங்கியது. தடபுடல் விருந்துடன் கூடிய இந்த பிரம்மாண்ட திருமணத்துக்கு சுமார் 480 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த திருமணத்தில் பங்கேற்கும்படி அமேசான் நிறுவனர் அமெரிக்க அதிபருக்கு அழைப்பு கொடுத்திருந்தார். ஆனால் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகளால் ட்ரம்ப் பங்கேற்கவில்லை. இருப்பினும் அவருடைய மகள் இவாங்கா ட்ரம்ப், அவரது கணவர் ஜாரெட் குஷ்னர், அமெரிக்காவின் முன்னாள் கால்பந்து வீரர் டாம் பிராடி, பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளர் ஓப்ரா வின்ஃப்ரே, பிரபல அமெரிக்க பாடகர் உஷர் உள்பட ஏராளமான பிரபலங்கள் இந்த திருமண விழாவில் பங்கேற்றனர்.